ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கணவன்மார்களே, இது உங்களுக்கான பதிவு தான். மனைவியை மயக்குவது எப்படி? மதித்தல். வீட்டு வேலையை தவிர மற்ற துறைகளிலும் நிறைய சாதிக்க முடியும் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மனைவியின் திறமையை மதியுங்கள் அல்லது ஊக்குவியுங்கள். வேறு வழியில்லை, வீட்டு வேலைகளை நீங்கள் தான் நண்பர்களே செய்ய வேண்டும். பெண்களை மயக்குவது என்பது அவ்வளவு எளிதல்ல. அடுத்ததா கனவுகள். பெண்களுக்கென சில கனவுகளும் லட்சியங்களும் உள்ளன. அந்த கனவுகளை சிதைத்து உங்கள் பின்வர வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். முடிந்தால் உதவுங்கள், இல்லை என்றால் அமைதியாக வழிவிடுங்கள். அடுத்ததா வித்தியாசமான முறையில் சிந்தியுங்கள். மனைவியை சமாதானப்படுத்தும் பழைய வழிமுறைகள் எல்லாம் இந்த காலத்திற்கு உதவாது. புதிய புதிய முயற்சியில் ஈடுபடுங்கள். மனைவிக்கு திடீர் ஆச்சரியம் கொடுக்கும் முயற்சியை கைவிடாதீர்கள். அடுத்ததா உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். ஆண்கள் அழக்கூடாது என்பது சரிதான், ஆனால் உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஆண்களைத்தான் பெண்கள் விரும்புவார்கள் என்பது ரொம்ப உண்மை. அதற்காக எப்போதும் அழுமூஞ்சியாக இருக்கும் ஆண்களை பெண்களுக்கு பிடிக்காது. அடுத்ததா ஆலோசனை கேளுங்கள். நீங்கள் எந்த ஒரு முடிவெடுக்கும் போது மனைவியிடம் கலந்து ஆலோசியுங்கள். அது எதை பற்றியது வேண்டுமானாலும் இருக்கலாம். மனைவியின் கருத்தை கேளுங்கள், அதற்கு மதிப்பு கொடுங்கள். அடுத்ததா சமைக்க கற்றுக்கொள்ளுங்கள். பாசத்தில் மட்டுமல்ல, சமையலிலும் கெட்டிக்காரரை பெண்களுக்கு மிகவும் பிடிக்கும். அடுத்ததா பேசுங்கள். பெண்களுக்கு பேசுவது என்றால் பிடிக்கும். எனவே எல்லா விஷயங்களை பற்றி பேசுங்கள். அரசியல், பொருளாதாரம், ஊழல், உங்கள் லட்சியம், கனவுகள், உங்கள் நண்பர்கள் அடிக்கும் சைட்டுகள் எல்லாவற்றையும் பற்றி பேசுங்கள். அடுத்ததாக மனைவியின் குடும்பத்தில் பங்கு கொள்ளுங்கள். உங்கள் மனைவி உங்கள் குடும்பத்தோடு மட்டும் ஒட்டி போய்விட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நீங்களும் மனைவியின் குடும்பத்தாரோடு ஒத்துப்போங்கள்.